ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டு பிரியா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது எண்பத்தி ரெண்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி நாலு ரூபாய். ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது, ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு, ஒரு கிராமுக்கு பன்னெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஒரு சவரனுக்கு தொண்ணூற்றி ஆறு ரூபாய் கூடியிருக்கு. Twenty two carat gold price ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறநூறு, ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி கூடியிருக்குங்க.